அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம மூலிகைகள் எந்த மாதிரி எல்லாம் பயன்படுதுங்க?
குழந்தைகள் வருதுன்னா கண்டிப்பா புரோட்டீன், விட்டமின் ஏதாவது பத்தாதனால வரக்கூடிய பிரச்சனையா, அது செல்போன் அதிகமாக பார்க்கறது, டிவி பார்க்கறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
முதல்ல அதை சரிப்படுத்திக்கணும், அதை பார்க்கறதுக்கு விடக்கூடாது. அதே சமயம் புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஏதாவது கிடைக்கக்கூடிய உணவு முறைகளை நம்ம ஹெல்த் மிக்ஸ் கொடுக்கலாம். ஆறு மாசத்துக்கு மேலே நம்ம ஹெல்த் மிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். காலையில ஒரு வேலையை ஒரு டம்ளர் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னாவே அந்த கண் பிரச்சனை வராதுங்க.
ம். ம்.
ஹெல்த் மிக்ஸ் கொடுக்கறதுனால என்னங்கன்னா அவங்களுடைய மூளை வளர்ச்சியிலேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க, குரோத் நல்லா இருக்கு.
ஓகே.
அதனால குழந்தைகளுக்கு நீங்க டெய்லி காலையில ஏதாவது ஒரு டம்ளர் ஹெல்த் மிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க, கண்ணு நல்லா இருக்குங்க.
ம்.
அதே மாதிரி மலர்பானம், மூலிகை மலர்பானம் வந்து நீங்க கண்ணை வந்து ரொம்ப சிறப்பாக வச்சிருக்கும், பார்வை நல்லா இருக்கு. நீங்க பவரே நல்லா அதிகமா இருந்தா கூட குறைஞ்சிரும்.
ம்.
மூலிகை டீ மட்டும் தொடர்ந்து குடிக்கிறதுனால எல்லா உறுப்புகளும் பலப்படுற போது கண்ணும் நல்லா சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. நீங்க கண்ணாடியே போட வேண்டியது இல்லைங்க, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம்.
ம்.
அதே சமயம் ஹேர் ஆயில் வந்து எல்லாருமே நைட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்ணு நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா சூட்டுனால அந்த பார்வை குறைவா இருக்க ஒரு வாய்ப்பு.
ம்.
அதனால நீங்க ஹேர் ஆயில் கண்டிப்பா நைட் எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க படுத்து வர தலைக்கு வச்சு விட்டுருங்க, நல்லா தலைக்கு வச்சு தேய்ச்சி விட்டுருங்க.
ம். ம்.
மலர்பானம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா. அது ரெண்டுமே நல்லா இருக்குங்க கண் பார்வைக்கு.